சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் சமூக நீதியை நிலை பெற செய்ய வேண்டும். சம நீதியுடன் கூடிய சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆதலால் தமிழ்நாடு அரசு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டின் வாழ்வுரிமைக்காகவும் உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறது. சட்டமன்றத்தில் ஒருவனாக இருந்து நான் எடுத்து வைக்கின்ற தமிழர் நிலத்திற்கு தேவையான கருத்துக்களை, தேவையான சட்ட திருத்தங்களை முறையாக செய்து எங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டால் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு இருக்கிற 90% பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். நாளை கூடுகின்ற அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தில் நிச்சயம் இந்த கருத்தை நான் வலியுறுத்துவேன். ஏற்கனவே கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டிய கருத்திலும் கூட்டத்திலும் இந்த கருத்தை நான் வலியுறுத்தியிருக்கிறேன். ஆனால் அது அனைத்தும் நடைமுறைக்கு வந்தால் தமிழ்ச் சமூகம் பல்வேறு இழந்த உரிமைகளை பெறுவதற்கும் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பு அரணாக தமிழ்நாடு அரசு இருக்கு என்று பொதுமக்களின் நம்பிக்கை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை இந்த பத்திரிகை ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் தமிழக அமைச்சரவைக்கும் என் வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.